வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம், அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அதன் பிரகாரம் இன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 3ஆம் நாள் 17/6/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஏகாதசி 60 நாழிகை முழுவதும் இருக்கிறது. ஆனால் ஏகாதசி விரதம் இன்றைய தினம் கிடையாது. மறுதினம் தான் ஏகாதசி விரதம். ஏன்னா சூரிய உதயத்திற்கு அப்புறமா 2 நிமிஷம் இருக்குது. அதனால் அன்றைக்குத்தான் ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும் என்பதை அனைவருக்கும் முக்கியமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் 3ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 17/6/2024. சூரியோதயமானது காலை 5:54. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதௌ, மாசமானது ஜேஷ்ட மாசே, ஆனி மாதம் மிதுன மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது ஏகாதசியாம், ஏகாதசி திதி 60 நாழிகை, அதாவது காலை முதல் நாள் முழுவதும் சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சுபராஜமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுனா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சித்ரா நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் 19 நாழிகை 31 வினாடி, அதாவது பிற்பகல் 1 மணி 46 நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது ஆனி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் இதே ஆனி மாதம் 30ஆம் நாள் அன்று சித்திரை நட்சத்திரமானது வருகிறது. அன்றைய தினத்தில்தான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று பிற்பகல் 1 மணி 46 நிமிடம் காலை முதல் பிற்பகல் 1 மணி 46 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் திருதனஸ்புரு. இன்றைய ராகுகாலமானது காலை 7 மணி 24 நிமிடம் முதல் 8 மணி 54 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 10 மணி 24 நிமிடம் முதல் 11 மணி 54 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1 மணி 24 நிமிடம் முதல் 2 மணி 54 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 5 மணி 54 நிமிடம் முதல் 6 மணி 54 நிமிடம் வரை சந்திரன் கோரை. காலை 11 மணி 54 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 54 நிமிடம் வரை புதன் கோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வபுரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7 மணி 10 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 46 நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
உத்தர புரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாய் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1 மணி 46 நிமிடம் முதல் இரவு 8 மணி 16 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தர புரோஷ்டபதா நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8 மணி 16 நிமிடம் முதல் பின்னிரவு 2 மணி 46 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தர புரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாய் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2 மணி 46 நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை என்ற காலை 9 மணி 16 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.